இன்றைக்கி நம்ம பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட். இதுக்கு வந்துட்டு நம்ம வலிமை பிராண்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டீல், இது வந்து ஆண்டவர் பிராண்ட் யூஸ் பண்ணுறோம். பிரிக் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளை ஆஷ் பிரிக், சாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம் சாண்ட். விண்டோ ஃப்ரேம் இருக்கு பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே அலுமினியத்தில் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா டீக் வுட். அதுக்கப்புறம் டோர் ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரி வுட்டில் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் டோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் டோர் அல்லது டபிள்யூபிசி டோர் வந்து பண்ணுறோம். அதுக்கப்புறம் பாத்ரூம் டோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டோரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ளோர் டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் per square ஃபீட்டுக்கு பண்ணுறோம். பாத்ரூம் ஃப்ளோர் டைல் வந்து தேர்ட்டி ருபீஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பண்ணுறோம். பாத்ரூம் வால் டைல் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் தேர்ட்டி ருபீஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பண்ணுறோம். கிச்சன் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்ல பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா குந்தன் பிராண்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். சுவிச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வினய் பிராண்ட்ல யூஸ் பண்ணுறோம். சானிடரி ஃபிட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈகான் அல்லது ஹிந்துஸ்தான் பிராண்ட்ல வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எலக்ட்ரிக்கல் பைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரி பிராண்ட்ல பண்ணி கொடுக்குறோம். பிளம்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் பிராண்ட்ல பண்ணி கொடுக்குறோம். பெயிண்டிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரூபிலாக்ஸ் ஆர் நிப்பான் பிராண்ட்ல வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெட்டீரியல்ஸோட ஸ்பெசிஃபிகேஷன், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபாய் பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஸோ இதே மாதிரி நமக்கு வேரியஸ் ஸ்டெப்ஸ் ஆஃப் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். இதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணா நம்ம டெல்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.